உயிர்நாடி விவசாய குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சார். நான் அரியலூர்லேருந்து குமார் பேசுகிறேன். இன்றைய நான்காம் விவாதத்தில் வந்து நான் நீர் சேமிப்பு பற்றி, நான் சேமித்ததை பற்றி நான் பேச போகிறேன் சார். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து வரேன் சார். எப்படின்னா, எங்களோட கிணறு வந்து 21 கசம் கிணறு. அந்த கிணறை வச்சு தான் நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிணறுல என்ன ஆச்சுன்னா, தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையினால நாங்கள் வந்து கிணத்துல வந்து ஃபஸ்ட்டு 15 கசம் தான் கிணறு வெட்டினோம். 15 கசத்தில் 2 போர் போட்டோம். அதில் ஒரு போரில் தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் கிணறு 21 கசம் வெட்டினோம். 21 கசத்தில் திரும்ப ஒரு 6 கசம் எக்ஸ்ட்ரா கிணறு வெட்டினதால தண்ணி அந்த மே போர்லேருந்து தான் வந்துக்கிட்டு, 15 கசத்தில் ஒரு போர் போட்டோம், சைடு போர். அந்த போர்லேருந்து தான் தண்ணி வந்துக்கிட்டே இருந்தது. அதை தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் போக போக நீர் மட்டம் குறைய குறைய தண்ணி அந்த மே ஊற்றுலேயே வர்றதுக்கு நின்றுது. அதனால் நீ என்ன பண்ணோம், கீழே 21 கசத்தில் சைடு போர் போட்டோம். 21 கசத்தில் ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் 2 போர் போட்டோம், தண்ணி வரல. அதுக்கு அடுத்த வருஷம் திரும்ப ஒரு 2 போர் போட்டோம், தண்ணி வரல. தொடர்ந்து ஒரு 4-5 வருஷமாக கண்டினியூவாக போர் போட்டுக்கிட்டே இருந்தோம், தண்ணி வரல. லாஸ்ட்டாக ஒரு வருஷம் என்ன பண்ணிட்டோம், நான் ஒரு எய்ம் பண்ணேன், ஒரு பண்ணைக்குட்டை வெட்டலாங்கிற ஒரு ஐடியாவில் நானும் என் தம்பியை மட்டும் டிசைட் பண்ணிவிட்டு அந்த பண்ணைக்குட்டையை எய்ம் பண்ணி ஒரு போர் போட்டு வச்சோம். அது போரில் போடுவோம், தண்ணி வந்தால் பார்ப்போம், இல்லைன்னு இது பண்ணிக்கலான்ட்டு அதை எய்ம் பண்ணி ஒரு போர் போட்டு வச்சோம். தண்ணி வரல, அதில் சுத்தமாக தண்ணி வர கிடையாது. அது இல்லாமல் அந்த சைடு இன்னொரு ஊற்று இருந்தது, அந்த ஊற்றுலேயும் லைட்டாக ஒழுகிட்டு இருந்தது. அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு போர் போட்டோம். என்னன்னா, மேலே 15 வருஷத்தில் ஒரு போர் வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதே ஸ்ட்ரைட்டுக்கு கீழே வந்து நீர் மட்டத்தை பார்த்து ஒரு ஐ சைட்டு நாங்கள் பார்த்து ஒரு போர் போட்டோம், கீழே சைடு போர். அந்த மேலே 15 வருஷத்தில் அந்த போர் வந்து கீழே ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ வந்து எனக்கு நீர் மட்டம் இறங்கிடுச்சுன்னா அந்த போர் தான் கீழே தண்ணி கீழ் போரில் தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. 21 வருஷத்தில் இருக்கிற போர் வந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு இப்படி கிணத்துல சைடு போர் போட்டு போட்டு தான் நம்ம வந்து செலவு அதிகமாகிடுச்சு. வருஷத்துக்கு வருமானம் 1 லட்ச ரூபா கரும்புல மரவள்ளி கிழங்கு வருதுன்னா அந்த 1 லட்ச ரூபாயும் நம்ம வந்து போருக்காகவே செலவு பண்ணியே ஒரு 5-4 வருஷமாக தொடர்ந்து அப்படி தான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். திரும்ப ஒரு வருஷம் வந்து தரபோர் போட்டோம், ஒரு 580 அடி. அதுலேயும் ஒன்றும் சரியாக வரல. அப்போ தான் பசங்க மூலியமாக எனக்கு பிரிட்டோராஜ் சார் எனக்கு அறிமுகமானார். அவர்கிட்ட கேட்டேன், பண்ணைக்குட்டை வெட்டுப்பா, பண்ணைக்குட்டை வெட்டி நீ நீரை சேமிப்பா, அதுலேயே உனக்கு நீர் மட்டம் ஏறும்பா அப்படின்னாரு. அப்போ தான் நான் அந்த ஐடியா பண்ணி தான் நான் அதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் போர் வந்து அவர்கிட்ட பேசிட்டோம், ஒரு போர் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பண்ணைக்குட்டை வெட்டினேன். பண்ணைக்குட்டை வெட்டிட்டு நான் பண்ணைக்குட்டை வெட்டினது 30க்கு 60, 30 அகலம் 60 நீளம் 5 அடி ஆழம். கவர்மெண்ட்டில் தான் ஃப்ரீயாக தான் வெட்டி கொடுத்தாங்க. பண்ணைக்குட்டை வெட்டினேன். ஃபஸ்ட்டு வருஷம் வெட்டினா 2 டைம் தண்ணி நின்றுது. திரும்ப போன வருஷம் மழைக்கு வந்து ஒரு 4 டைம் தண்ணி நின்று நின்று இறங்கிடுச்சு சுத்தமாக. அந்த இப்போ தண்ணி நிற்கிற ஃபோட்டோ நான் போடுறேன், அப்புறமே நான் நெக்ஸ்ட் டைம் ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறேன் சார். நான் அந்த பண்ணைக்குட்டையில் தண்ணி 4 டைம் நின்னதுனால என்ன ஆச்சுன்னா, ஒரு தெற்கால ஒரு சைடு ஒரு பைப், ஒரு பைப்பளவோட கொஞ்சம் கம்மியாக தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. அது இந்த கோடை காலத்துலலாம் தண்ணி நின்றும். அது கோடை காலத்துலலாம் அந்த போரில் இன்னமும் அந்த ஒரு வருஷமாக இப்போ போன ஜனவரிலேருந்து நமக்கு மழையே சரியாக கிடையாது. டிசம்பர் 5க்கு அப்புறம் நமக்கு போன வருஷம் மழையே கிடையாது. அந்த போரில் இன்னும் பைப்பில் வர்ற அளவுக்கு கூட அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. என்ன காரணம், என்னை பண்ணைக்குட்டையில் வந்து 4 டைம் தண்ணி நின்னதுனால. அந்த பண்ணைக்குட்டைக்கும் அந்த போருக்கும் சம்மந்தம் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் அந்த நான் போர் 2 போர் சைடு போர் போட்டது. நெக்ஸ்ட் போயிடுவேன். இப்போ அந்த பண்ணைக்குட்டை அதெல்லாமல் நான் இன்னொரு போர் போட்டேன்னு சொன்னல, அந்த பண்ணைக்குட்டை எய்ம் பண்ணி போட்டேன்னு சொன்னல ஒரு போர். அந்த போரில் வந்து சுத்தமாக போர் போட்டப்போ தண்ணியே வரல. இப்போ தண்ணியில் வந்து நம்ம எப்படின்னா கொஞ்சம் மைல்டாக ஒழுகிட்டு இருக்கு இப்போ அந்த இதில். அப்போ வந்து அன்னைக்கு பண்ணைக்குட்டை வெட்ட வேண்டான்னு எங்கள் அப்பாவும் சரி என் சித்தப்பாவும் சரி, வேண்டாம் பண்ணைக்குட்டை எதுக்கு, மழையும் பெய்ய மாட்டேது ஒன்றும் பெய்ய மாட்டேது, எதுக்கு பண்ணைக்குட்டெலாம் ஒன்றும் வேணாம், இருக்கிற நிலத்தை ஏன் விவசாயம் பண்ணுற நிலத்தை ஏன் இது பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என் சின்னம்மா என் அம்மா எல்லாமே சண்டை போட்டாங்க. நானும் என் தம்பி என் சித்தப்பா பையனும் ஒரே முடிவாக இருந்தோம். என்னென்னா எங்களுக்கு வந்து மேட்டாங்காடு, நாங்கள் வந்து ஒரு வயலுக்கு உள்ளே போகிறதுக்கு வர்றதுக்குமே தரிசு விட்டு வச்சுருக்கோம், வண்டி போகிறதுக்கு வர்றதுக்கு உழவு ஓட்டுறதுக்காக. அதுக்கெலாம் அந்த தரிசுக்கு அங்கிட்டு பார்த்தோம்னா கிழக்க பார்த்தோம்னா ஃபுல்லாக மேட்டாங்காடு தான். அந்த மேட்டாங்காடுலேருந்து தண்ணி ஃபுல்லாக வந்து எங்கள்கிட்ட ஒரு வாய்க்கால் மாதிரி போகும் ரோடு. அந்த வாய்க்காலை கட் பண்ணி நேராக ஓடைக்கு போயிட்டு அந்த ஓடையிலேருந்து இங்கே திருமானூரில் உள்ளே வந்து கரவெட்டி பறவைகள் சரணாலயம்னு கரவெட்டி ஏரி இருக்குது. அந்த ஏரிக்கு தான் அந்த ஓடை தண்ணி ஃபுல்லாக போகும். ஆனால் ஒரு மணி நேரம் மழை, ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சாலே என் பண்ணைக்குட்டை தாங்காது. 2 டைம் என் பண்ணைக்குட்டை அது மாதிரி சைடில் உடச்சிக்கிட்டு தான் போயிருக்கு. ஆனால் இப்போ அந்த பண்ணைக்குட்டை ஒரு 30 அடி அகலம் 60 அடி நீளத்துக்கு ஒரு 4 டைம் தண்ணி நின்னதுக்கு என்னோட போர் சைடு போர் 2 போரில் மாற்றம் தெரியுது. இப்போ எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, அங்கிட்ட ஒரு 20 சென்ட் நிலம் இருக்குது, அந்த 20 சென்ட் நிலத்தையுமே பண்ணைக்குட்டையை ஆக்கணும், நீ எழுதி கொடு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து என்னை வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை அவங்க பார்த்தியா எழுதி கொடுத்தியா பார்த்தியா எழுதி கொடுத்தியான்னா 2 பேருமே கேட்குறாங்க. இப்போ வந்து அந்த நான் 20 சென்ட்டுக்கும் நான் பண்ணைக்குட்டையை வெட்டிட்டேன்னா என் கிணறுக்கும் அதுக்கும் 50 அடி தான் டிஃப்ரெண்ட்டு. அப்போ வந்து என்னோட நீர் மட்டம் நல்லா உயரும். அது அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ அதனால் பண்ணைக்குட்டை வந்து மிக மிக பண்ணைக்குட்டை மூலயமா நம்ம கிணத்துக்கு பக்கத்தில் இல்லை போருக்கு பக்கத்துலேயே பண்ணைக்குட்டையை வெட்டி வச்சு நீரை சேமித்தோம்னா நம்ம நீர் மட்டம் கண்டிப்பாக உயரும். இப்போ வந்து அன்னைக்கு வந்து பண்ணைக்குட்டை ஏன் வெட்டுறேன்னு கேட்டார் எங்கள் அப்பாவும் சரி என் சித்தப்பா எங்கள் அம்மா சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு வந்து பண்ணைக்குட்டை வெட்டு அப்படின்னு அவங்களே வந்து முன் வராங்க. அதனால் பண்ணைக்குட்டை மூலயமா நம்ம நீரை சேமிக்கலாம் இப்போதைக்கு. ஏன்னா பண்ணைக்குட்டை வந்து இப்போ வந்து இந்த வருஷம் வறட்சினால எல்லா டிஸ்ட்ரிக்டும் கண்டிப்பாக அறிவிப்பாங்க. பண்ணைக்குட்டை வந்து அவங்களே இலவசமாக பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு வந்து 100 நாள் வேலையாள வச்சு பண்ணி கொடுத்தாங்க. எப்படின்னா அவங்களே ஜேசிபியை விட்டு வெட்டிட்டு 100 நாள் வேலையாள வச்சு காசு அவங்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு 30 30 ரூபா வாங்கி அதை ஜேசிபி கொடுத்துட்டு அவங்க அக்கௌண்ட்டில் பணத்தை இது அவங்க வெட்டின மாதிரி கணக்கு காமிச்சிட்டாங்க. ஒரே எனக்கு 10 நாளில் வேலை முடிஞ்சிருச்சு. எனக்கு 2 நாளில் நோண்டிட்டாங்க. ஆனால் 10 நாளில் வந்து மண் லைட்டாக அள்ளுற மாதிரி ஷோ காமிச்சிட்டு பண்ணைக்குட்டையை வெட்டி முடிச்சுட்டாங்க. அதனால் எல்லோரும் பண்ணைக்குட்டை வெட்டணுங்கிற நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இந்த பண்ணைக்குட்டை வந்து பழைய பண்ணைக்குட்டை சார். போன வருஷம் மழை பெஞ்சப்ப தண்ணி நின்று பண்ணைக்குட்டை. ஏன் அந்த பண்ணைக்குட்டையும் ஏன் அந்த கிணத்தையும் நான் போட்டிருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த பண்ணைக்குட்டையில் வந்து தண்ணி ஃபுல்லாக நின்றுது. ரெண்டு டைம் மழை பெஞ்சு ரெண்டு டைம் அந்த பண்ணைக்குட்டை ஃபுல்லாக தண்ணி நிற்கும் போது எனக்கு கிணத்தோட அளவு வந்து இவ்வளோ இருந்தது. நான் முதல் நாள் ஈவினிங் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனேன். அடுத்த நாள் காலையில் வந்து அந்த ஃபோட்டோ அது இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் காணோம். செல்லில் வந்து தேடி பார்க்குறேன். அது கண்டிப்பாக பிரிட்டோராஜ் சார்ட்ட இருக்கும். நான் ஏன்னா அவருக்கு அனுப்பிச்சுட்டேன். அவர்கிட்ட அனுப்பிச்சுட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் இந்த கிணத்தோட நீர் மட்டும் அந்த பாருக்கு வந்தது ஒரே நாள். அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் ஒரு 4 மணி 5 மணி போல் இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனேன். அடுத்த நாள் காலைல ஒரு 10 மணிக்கு நான் போய் கிணத்த போய் பார்த்தேன். ஒரே நாளில் அந்த நீர் மட்டம் உயர்ந்து இந்த பாருக்கு தண்ணி வந்தது. அப்போ எனக்கு காரணம் வந்து ஒரே நாளில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஒரு நாள் வந்தது கிடையாது. எங்களோட அபிப்பிராயம் என்னன்னா, என் பண்ணைக்குட்டையினால தான் வந்தது அப்படின்னு எங்களுக்கு சந்தோஷம். அதனால தான் இப்போ வந்து எங்கள் அப்பாவும் சரி சித்தப்பாவும் சரி பண்ணைக்குட்டை வெட்டு வெட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு இந்த சைடு வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு இப்போ ஃபோட்டோ பார்த்தோம்னா பார்த்ததுக்கு ரைட் சைடு வந்து இடம் ஃபுல்லாக 20 சென்ட் இருக்குது. 20 சென்ட் இப்போ பண்ணைக்குட்டை வந்து இந்த வருஷம் நான் கொடுத்துருக்கேன். இன்னும் அந்த ஸ்கீம் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஒன்றும் வரல, வந்தால் நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து இன்னுமே நான் வந்து போர் போடுற நான் ஐடியா இல்லை. இப்போதைக்கு போர் போடுறதுக்கான ஐடியாவே நாங்கள் விட்டுட்டோம். இப்போ வந்து பண்ணைக்குட்டையில் வந்து தண்ணியை 4 டைம் எப்பொழுதும் நம்ம பண்ணைக்குட்டையில் தண்ணி இருக்கிற மாதிரி நிப்பாட்டணும், நம்ம கேணி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற அபிப்பிராயத்துக்கு எங்கள் அப்பாவும் சரி சித்தப்பாவும் சரி வந்துட்டாங்க. அதனால நான் இன்னுமே போர் போட வேண்டிய சுச்சுவேஷன் நான் போகவே மாட்டேன். இன்னுமேல் இந்த பண்ணைக்குட்டையை இன்னும் கொஞ்சம் பண்ணைக்குட்டையை எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணைக்குட்டையில் பெய்கிற மழையை கொண்டாந்து சேமித்து வச்சு இதை வச்சு நான் நீர்மட்டத்தை கிணத்தோட நீர்மட்டத்தை உயர்த்தி விவசாயம் பண்ணலாம்னு நான் ஐடியா பண்ணியிருக்கேன் சார். அதுக்காக தான் சார் இந்த ஃபோட்டோ போட்டேன் சார். நன்றி சார். சார் இதான் சார் ஃபோட்டோ, கீழே ஃபோட்டோ போட்டிருக்கலாம். ஒரு நாள் டிஃப்ரெண்ட். ஆனால் இது இந்த தண்ணி கொஞ்சம் மேலே கிடக்குது, இன்னும் கொஞ்சம் கீழே கிடந்தது. இது நான் திரும்ப நான் அடுத்த நாள் போய் எடுத்தது ஃபோட்டோஸு. அந்த ஃபோட்டோஸ் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி இந்த பாருக்கு தொடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. பாறை தொடுறதுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இது இந்த இந்த இதோட இதெல்லாமே வந்து போன வருஷம் பண்ணைக்குட்டையில் தண்ணி நின்று போன வருஷம் என்னோட கிணத்தோட நீர்மட்டம் உயர்ந்தது எல்லாமே இப்படி தான் சார். இது அதுக்காக தான் சார் இந்த ஃபோட்டோஸ் போட்டேன். ஆனால் இது இந்த பாறை வந்து தண்ணி வந்து இது அதுக்கு அடுத்த நாள் எடுத்த ஃபோட்டோஸு. அதுக்கப்புறம் நீர் மட்டம் கொஞ்சம் ஏறவே இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறினது. இதான் சார் ஃபோட்டோஸு. ஓகே, நன்றி சார். நான் திரும்ப வந்து தான் சொல்கிறேன் சார். நான் என்னென்னா, யாரும் வந்து இதுக்கு மேலே வந்து போர் போட வேண்டாம். போர் போடாமல் நம்ம வந்து கிணத்துக்கு அருகிலே இல்லை போருக்கு அருகிலே பண்ணைக்குட்டையை வெட்டி பண்ணைக்குட்டை மூலியமாக பேர மழை தண்ணியை சேமித்து அதை வச்சு நீர் மட்டத்தை உயர்த்தி இப்போ பண்ணைக்குட்டை வந்து நம்ம சைஸு பெருசாக வெட்டிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து அடுத்த மழை பெய்கிற வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ஓட்டலாம் சார். இந்த வருஷம் வந்து நம்ம இடையில மழையே இல்லை, சுத்தமாக இல்லை. ஆனால் இந்த வருஷம் வந்து நான் அந்த போன டிசம்பர் எண்டில் மழை நின்னதுக்கு அப்புறம் இன்னைய வரைக்கும் நான் வச்சிருக்க 2 ஏக்கர் மொத்தம் எனக்கு 2 ஏக்கர் கரும்பு, என் சித்தப்பா 2 ஏக்கர் கரும்பு, 4 ஏக்கர் கரும்பு எனக்கு 2.5 ஏக்கர் மரவள்ளி, என் சித்தப்பாவுக்கு 2.5 ஏக்கர் மரவள்ளி, 5 ஏக்கர் மரவள்ளி, 5 ஏக்கர் மரவள்ளி சொட்டு நீர் ட்ரிப்பு தான். இந்த பயிர் ஒரு 30 சென்ட் காய்கறி, இதை வச்சு இந்த ஒரு போரை வச்சு இந்த தண்ணியை வச்சு தான் சார் இன்ன வரைக்கும் ஓட்டியிருக்கோம். இப்போ தான் சார் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இப்போ தூர் நேற்று ஒரு 2 டேஸ் முன்னாடி மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்ருக்கோம். அது சார் இதே சப்போஸ் நான் அந்த பண்ணைக்குட்டை வெட்டி தண்ணி இந்த அளவுக்கு மேலே உயர்த்தலை அப்படின்னா என் கிணறு எப்போயே நான் வந்து கரும்புலாம் காய விட்டுருக்க நிலமை வந்திருக்கும் சார் எனக்கு. அதனால் வந்து இப்போ அதனால தான் வந்து திரும்பவும் வந்து பண்ணைக்குட்டை வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் சித்தப்பாவும் அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. காரணம் வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, பண்ணைக்குட்டையை வச்சு வெட்டினோம்னா நம்ம கிணத்த நீர்மட்டத்தை உயர்த்திக்கலாம், இங்கே போர் போடுறதுக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா என்னத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு பண்ணைக்குட்டை இப்போ கவர்மெண்ட்லேயே ஃப்ரீயாக வெட்டி கொடுக்குறாங்க. என்ன பட்சம்னா ஒரு மண்ணை நம்ம வெளியே அவ்வளோ மண்ணையும் அதே இடத்துல சேமிக்க முடியாது. கொஞ்சம் மண் வெளியே எடுக்கிறது ஒரு 2000 3000 செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. எவ்வளோ சைஸ் வேணாலும் அவங்க வெட்டி தருவாங்க. ஆனால் மினிமம் வந்து 30க்கு 60வது வெட்டணும். அப்போ அந்த மாதிரி இருந்தால் தான் பிரச்சனை இல்லை. அதனால் அனைத்து நண்பர்களும் பண்ணைக்குட்டையை வெட்டி மழைநீரை பெய்கிற மழையை, மழை பெய்யலை மழையே பெய்யலையே என்னன்னு கேட்கலாம் நீங்கள். பெய்கிற ஒரு மழையாவது பெய்கிற மழையை வந்து மழைநீரை சேகரித்து கிணத்தோடையும் சரி போர்வெல்லோட நீர்மட்டத்தை உயர்த்தி விவசாயம் பண்ணலான்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன் சார். நன்றி சார். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் சார். நான் அரியலூர் குமார் பேசுகிறேன் சார். இன்னொன்று சொல்கிறேன், நம்ம நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும், வேறு என்னென்ன வழி இருக்குது அப்படின்னா நம்ம செகண்ட் குரூப்பில் வந்து பிரிட்டோராஜன் ஒருத்தர் இருக்கார் சார். அவர் நீர்வழி பகுதி மேலாண்மை இயக்குனர். இப்போ வந்து திண்டுக்கல் மதுரையில் இருக்காருன்னு நினைக்கிறேன், மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட வந்து என்ன ஐடியா கேட்டாலுமே அவர் கண்டிப்பாக வந்து உதவி பண்ணுவார் சார். அவர் நீர்மட்டத்தை உயர்த்தணும்னா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீர்வழி பகுதியை பற்றி கண்டிப்பாக அவர் வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப பொறுமையாக பதில் சொல்லுவார். கண்டிப்பாக அனைத்து நண்பர்களும் வந்து நம்ம செகண்ட் குரூப்பில் உள்ள அவர் பிரிட்டோராஜ் கான்டாக்ட் பண்ணி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கேட்டுக்கலாம்னு மிக தாழ்மையான கேட்டுக்கிறேன் சார். நன்றி சார். என்னுடைய விவசாயிகள் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் சார். நான் அரியலூர் குமார் பேசுகிறேன். நீர் சிக்கன முறை அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதை சொல்லணுங்க சார். இப்போ நம்ம எல்லாமே ஒரு 4 ஏக்கர் வச்சுருக்கோன்னா ஒரு 2 ஏக்கராவது சொட்டு நீர் போட்டலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய யோசனை. இப்போ நான் எனக்கு வந்து மொத்தம் வந்து எனக்கும் எங்கள் சித்தப்பாவுக்கும் அந்த இடத்துல வந்து மொத்தம் 9 ஏக்கர் நிலம் இருக்குது. 9 ஏக்கரில் வந்து 5 ஏக்கர் வந்து 2 ஹெக்டேர் கிட்டத்தட்ட ஒரு 4.75 ஏக்கர் வந்து 5 ஏக்கருக்கு வந்து சொட்டு நீர் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து எப்பொழுதும் முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்து இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் சொட்டு நீர் போட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் வாய்க்கா பாசனம் தான் மரவள்ளி கிழங்கு வைப்பேன். இவ்வளோ 5 ஏக்கர் மரவள்ளி கிழங்குலாம் வச்சு எங்களால் காப்பாற்ற முடியவே முடியாது, ரொம்ப கஷ்டம். இப்போ சொட்டு நீர் வச்சுருக்கிறதுனால இப்போ நாங்கள் வந்து 5 ஏக்கரும் நாங்கள் மரவள்ளி போட்டிருக்கோம். 2 பேரும் சேர்ந்து ஆளுக்கு 2.5 ஏக்கர் மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். அதனால் எல்லாருமே வந்து கண்டிப்பாக சொட்டு நீர் கண்டிப்பாக வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வந்து மானியம் தராங்க. 100% மானியம் தான் தராங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து 100% மானியம் தான் கொடுத்தாங்க. எப்படின்னா இவங்க வந்து 2007 போட்ட அக்ரிமெண்ட்டு எனக்கு வந்து மொத்தம் வந்தது வந்து 52,000 வந்தது எனக்கு அமௌண்ட்டு மொத்தம். என்னோடய பைப்பு டியூப்பு எல்லாமே எஸ்டிமேட்டு ஃபுல்லாக எனக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தது வந்து 1,52,000 ரூபா எனக்கு எஸ்டிமேட்டு போட்டாங்க. நான் வந்து அப்போ உங்கள் அக்ரிமெண்ட்டு போட்டிருக்கிறது வந்து 2007 உள்ள பைப்பு எவ்வளோ, ஒரு மீட்ரு எவ்வளோ, அந்த ரேட்டு தான் அக்ரிமெண்ட்டு போட்டிருக்காங்க. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க எங்களை. அதனால் நான் 5 ஏக்கர் மரவள்ளி சொட்டு நீர் போடுறதுக்கும் நான் வந்து ஒரு 42,000 பணம் கொடுத்தேன். நான் 42,000 பணம் கொடுத்து இப்போ நான் வந்து 5 ஏக்கரும் ட்ரிப்பு போட்டிருக்கேன். நான் லேட்ரு வந்து எல்லாமே 2 அடி, இது வந்து டிஸ்டன்ஸ் வந்து லென்த்து வந்து 3 அடிக்கு 1, அந்த லேட்டரோட ஓட்டை அந்த இது வந்து 2 அடிக்கு ஒரு ஓட்டை உள்ள மாதிரி போட்டிருக்கேன் நான். இப்போ 2 வருஷம் பயிர் மரவள்ளி பண்ணிட்டேன். இப்போ 2வது வருஷம் பண்ணியிருக்கேன் நான். 3வது வருஷம் அடுத்து பண்ணுவேன் நான். ஓசெல்லாம் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து குழுவில் அனைத்து விவசாயிகளும் வந்து கண்டிப்பாக வந்து சொட்டு நீரை பயன்படுத்தி விவசாயம் பண்ணால் கண்டிப்பாக வந்து நீரை சிக்கனம் பண்ணலாம். இப்போ நான் வந்து வாய்க்கால் பாசனத்தில் வந்து நான் ஒரு நாலு தண்ணி ஊறுதுன்னா 1 மணி நேரத்தில் வாய்க்கால் பாசனத்தில் எடுத்து இறச்சி விட்ருவேன். ஆனால் சொட்டு நீரில் ஓடணும்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அந்த தண்ணி ஓடுது. ஸ்லோவாக கரெக்டாக வேருக்கே அந்த செடிங்களோட வேருக்கே தண்ணி கொடுத்துட்றோம். அதனால் நமக்கு பிரச்சனை கிடையாது. தண்ணி சிக்கனம். இப்போ நான் 5 ஏக்கர் வந்து ஒரே நாளில் நான் பாய்ச்ச முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனால் 30 சென்ட்டுக்கு மேலே பாயவே பாயாது. வாய்க்கால் பாசனத்தில் பாய்ச்சும் போது தண்ணி செலவு அதிகம். அடுத்த பிறகு தண்ணி செலவு அதிகமாக வேறு தண்ணி செலவு அதிகமாகும். அதனால் எல்லாமே சொட்டு நீர் ட்ரிப் இரிகேஷன் போட்டு சொட்டு நீரில் வந்து எல்லாம் பயன்படுத்துற மாதிரி கேட்டுக்கிறேன் சார். நன்றி. ஏன்னா சொட்டு நீரை போட்டோம்னா நம்ம வந்து விவசாயம் பரப்பளவு வந்து அதிகமாக பண்ணலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தண்ணி இறைக்கலாம்னா அதை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து 5 ஏக்கர் சாகுபடி பண்ணலாம் சொட்டு நீரை வச்சு. அதனால் வந்து எல்லாருமே சொட்டு நீரை கவர்மெண்ட் தோட்டக்கலைத்துறை ஆஃபீஸரை அணுகி எல்லாமே, ஏன்னா நிறைய இடத்துல வந்து கவர்மெண்ட்டில் வந்து யாரும் சொட்டு நீர் கேட்க மாட்றாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரே வாரத்தில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரே வாரம் அதிகபட்சம் 10 நாளில் போட்டு கொடுத்துருவாங்க. எங்கள் ஏரியாவில் அப்படி தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த வாரம் கொண்டு கொடுத்தோன்னா எனக்கு ஒரே வாரத்தில் எனக்கு 10 நாளில் அதிகபட்சம் 10 நாளில் வந்து எனக்கு வயலில் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. சொட்டு நீர் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால் எல்லா விவசாயிகளும் வந்து சொட்டு நீரை கண்டிப்பாக இருக்கிற ஏக்கரில் ஒரு 4 ஏக்கராவது ஒரு ஹெக்டராவது ஒரு 2 ஏக்கராவது சொட்டு நீர் போடுறதுக்கு எல்லா விவசாயிகளும் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி சார்.